வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கார். அதாவது அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வெளியாகிருக்கிறது. ரெண்டாம் தேதி அறிவிக்க போகிறாங்க தண்டனை. இது கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறைக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஓகே, நன்றி. ஆனால் இந்த வழக்கை துரிதப்படுத்தி முடிச்சது காவல்துறை மட்டுமல்ல, எல்லா அனைத்து கட்சி பிரமுகர்களும் கலந்து கொண்டு அங்கங்கே போராட்டங்கள் நடத்தி அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தி அதில் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இதுதான் உண்மை. இதை உண்மையை மறைச்சி பச்சை பொய் சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு தலைவர் விஜய் அவர்கள் மிக கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த வழக்கு தீர்ப்பு வந்ததற்கு உச்ச நீதிமன்றம் தானாக எடுத்து வழக்கை எடுத்து நடத்தியதால் தான் வந்தது. ஐந்து மாத காலத்தில் விரைந்து முடித்தார்கள் என்று உச்ச நீதிமன்றத்திற்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அதே சமயம் இந்த மாதிரி பொய்களை கூறி மக்களை ஏமாற்ற முடியாது, எப்படி பார்த்தாலும் இன்னும் பத்து மாத காலம்தான் உங்கள் ஆட்சி, அதுக்கு மேலே வந்து நீங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறார். அது மாதிரி வியாசர்பாடி முல்லை நகரில் நடந்த சம்பவத்துக்கு அதுவும் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முல்லை நகரில் இருந்த சம்பவம் இன்னும் அவங்க அந்த நம்ம தவெக நிர்வாகியில் பெண் நிர்வாகி காலால் எட்டி உதைக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அதனால் இது எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, எங்கள் ஆட்சி தான் வரும், அப்பொழுது பார்த்துக்கொள்கிறோம் என்று மிகவும் கர்ச்சனையுடன் கூறியிருக்கிறார் தலைவர் விஜய் அவர்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க.